அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. நூறு நாள் நூறு வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி எண்பத்தி ஆறாவது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸு. நம்மளுடைய வீட்டில் உள்ள பெண்கள் பார்த்திங்கன்னா கணவருக்கு வந்து செலவு வைக்கக்கூடாது, அதிகமாக வந்து செலவு வைக்கக்கூடாது. அதாவது அவங்க தேவையான அதாவது பொருட்களுக்கு வந்து கணவர்கிட்ட வந்து அதிகமாக செலவு வைக்கக்கூடாது கா காரணத்துக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எங்கேயாச்சும் விசேஷம் போனால் பூ வச்சுட்டு போகிறாங்கன்னா வெளியில் போய் அந்த ரோட்டில் வருவாங்க, அந்த பூ கொண்டு வருவாங்க. அல்லது கடையில் கூட மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, வேறு ரோஜா பூ, இந்த மாதிரி செண்பகப்பூ அப்படின்னு சொல்லி நிறைய பூ வாங்கிட்டு வந்து கட்டாம போய்ட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. வச்சுட்டு அவங்க வந்து அந்த பூ கட்டிக்குவாங்க. கட்டி அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இதனாலனா வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு பூ முழம் வந்து நூறுரூவான்னு வச்சிங்களேன், ஒரு அஞ்சு முழம் கட்டினாங்கன்னா ஐநூறுரூவா மிச்சம் இல்லை அவங்களுக்கு அப்படின்னு எண்ணத்தில் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி பூலாம் கட்டாத பூ வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ கட்டுறது ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு வகையான கிரகங்கள் வேலை செய்யுது. என்னென்னா பூங்கிறது சுக்கிரன், இந்த விரல் அப்படிங்கிறது குரு, இந்த கை இந்த இன்னொரு விரலுங்கிறது அதாவது இது சனி, அதை பார்த்திங்கன்னா நூலுங்கிறது கேது. இப்படி பூ கட்டினா இப்படி கட்டுவாங்க, இப்படி போட்டு முடிச்சு போட்டு கட்டுவாங்க. இப்படி கட்டுறது வந்து நாலு கிரகமும் இணையுது. எப்பயுமே பார்த்திங்கன்னா வீட்டில் வீடாக இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி கிரகங்கள் எல்லாம் ஒன்றா இணையக்கூடாது. அதாவது ஒரு பகை கிரகம் பகை கிரகம் கூட இணையக்கூடாது. இணைய இணைஞ்சிச்சின்னா சண்டை தான் வரும், பிரச்சனை தான் உண்டு பண்ணும். அப்போ நீங்கள் பூ கட்டுறீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் உண்டான ஆண்களுக்கும் சரி, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் சரி சண்டை அடிக்கடி வரும். உங்களுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படும், ஒரு சோகமான நிலையே ஏற்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூ கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா கட்டுறப்ப நீங்கள் போய் வேடிக்கை பாருங்கள், அவங்க எப்படி கட்டுறாங்கன்னு பாருங்கள். ஒரே என்னமோ சோகமாக கட்டுவாங்க. அவங்க லைஃப்பில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அப்போ வீட்டில் வந்து பூ கட்டுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. கணவனுக்கு மிச்சப்படுத்தணும், பணத்தை வந்து மிச்சப்படுத்தணும். நம்ம என்ன சும்மா தான் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறோம், இல்லை ஒர்க் வேலை செஞ்சுருக்கிறோம், அந்த இடையில வந்து பூ கட்டி கணவருடைய இதை மிச்சப்படுத்துறது, பணத்தை மிச்சப்படுத்துறதுக்காக நீங்கள் பூ கட்ட ஆரம்பிக்கும் போது கணவருக்கான தொழில் வாய்ப்பு மங்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் மங்க ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரரூவா வருமானம் வந்து அவருக்கு வந்து வராமல் போயிடும். அதனால் வீட்டில் வந்து பூ வந்து கட்டுறது வந்து தவிர்க்க பாருங்கள். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா பூ வேணும்னா கடையில் கொடுத்து கட்டின பூ வாங்கி வச்சுங்க. அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்தில் அதிகமாக இல்லை, ரேரு. ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த கனகாம்பரம் பூ யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக கனகாம்பரம் பூ வந்து யூஸ் பண்ணாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு காரணம்லாம் எனக்கு கேட்காதீங்க. அது வந்து சொல்ல அதாவது சொல்லக்கூடாத விஷயம். ஸோ அந்த கனகாம்பரம் பூ வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்க, நீங்கள் தலையில் வைக்காதீங்க. எதை கொடுத்தா கூட வாங்கிட்டு அங்கே பக்கத்தில் வச்சுட்டு வந்துடுங்க ஒழிய அதை கூட வாங்கி யார்கிட்ட கொடுத்துடாதீங்க. ஸோ அந்த பூ வந்து வீட்டில் கட்டாதீங்க, பெரும்பாலும் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். கனகாம்பரம் பூ வந்து தலையில் வைக்கவே வைக்காதீங்க. மேலும் பல நல்லதை தெரிவிக்கிட்டு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.